ஹே, எதுக்கு வர சொன்னீங்கன்னு கேக்குறேன்ல. ஹே, இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? எதுக்கு வர சொன்னீங்க?
இல்ல, வர சொன்னா நீ வருவியான்னு தெரிஞ்சுக்கலாம் தான்.
லூசு. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்கட்டுமா?
கேளு.
உண்மையாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
என்னை விட ஒன்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, ஏன் டவுட்?
இல்ல, நான் கொஞ்சம் குண்டா இருக்கேன், அதான்.
சும்மா மான் மாதிரி இருக்க. ம் ம்
அப்புறம் நீங்க நல்லா ஹைட்டா இருக்கீங்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் குள்ளமா இருக்கனா, அதுவும் தான்.
ம் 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 பரவாயில்ல.
அப்போ நான் குள்ளமா இருக்கேனா?
ஏய், நான் சொன்னதுக்கு அதுதான் அர்த்தம்னா நான் சொல்லல. ஓகே? ஏய் ஏய், தேனு ஃபுல் பாட்டில் இருந்தாலும் ஹாஃப் பாட்டில் இருந்தாலும் இல்ல ஸ்பூன்ல இருந்தாலும் தேனு தேனு தான். ம் ம் ம்.
டாக்டர்.
கமெண்ட். ஏன்பா முட்டி போட்டுக்கிட்டு வர?
இல்ல டாக்டர், நான் முழுசா தான் வரேன்.
ஓ,
டாக்டர், நீங்க TV பார்க்கறத விட நேர்ல செம்மையா இருக்கீங்க டாக்டர்.
அதுக்கெல்லாம் நீ இன்னும் கொஞ்சம் வளரணும். வந்த விஷயத்த சொல்லு.
எங்க அண்ணன் கல்யாணம்.
கல்யாணத்துக்கெல்லாம் டாக்டர்கிட்ட வரக்கூடாதுப்பா.
இல்ல டாக்டர், எங்க அண்ணன் பேரு தான் கல்யாணம்.
ஓஹோ,
என்னதான் இந்த பாதாம் முந்திரி பிஸ்தான்னு சாப்பிட்டாலும் எங்க அண்ணனுக்கு வாண்ணே, உங்களை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, முதல்ல வெளில போ.
முந்திரின்னு.
Good morning doctor.
good morning.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல டாக்டர்.
What's your problem?
அது நிறைய இருக்கு.
ஒன்று ஒன்றா சொல்லுங்க.
அங்கதான் வரேன். முதல்ல எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற பொண்ணுங்களை பிடிச்சது, அதுக்கப்புறம் காலேஜ் போகிற பொண்ணுங்களை பிடிச்சது, அப்புறம் வேலைக்கு போகிற பொண்ணுங்களை பிடிச்சது,
ம் ம்
அதுக்கப்புறம் ஆன்டிகளையும் பிடிச்சது.
ம்
இப்பெல்லாம் ஏஜ், கேட்டகரி, கலரு, ஹைட்டு எதுவுமே பிரச்சனை இல்லை டாக்டர். பொண்ணுன்னு எழுதியிருந்தாலே அங்கேருந்து கண்ணு போக மாட்டேங்குது டாக்டர்.
பரிணாம வளர்ச்சி தான். மேல சொல்லுங்க.
டாக்டர், ஒரு உண்மை என்னன்னா என்னோட ஏஜுக்கான மெச்சூர்டாகவும் என்னால் இருக்க முடியல, ஃபீலிங்ஸ்க்கான ப்ளே பாயாகவும் என்னால் இருக்க முடியல.
It's very simple and psychological issue. ஒரு விரும்பின விஷயம் கிடைக்கலைன்னா mind will be obsessed on it. அப்புறம் அதே நினைச்சு ஏக்கமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சிகரெட் பிடிக்கிறவங்க சிகரெட்டை நிறுத்திட்டா சிகரெட் மேல ஏக்கம் வரும். தண்ணி அடிக்கிறவங்க அதை நிறுத்திட்டா அப்செட்டே ஆயிடுவாங்க. அவ்வளவு ஏன் டயட்ல இருக்கேன்னு சோறு திங்காம இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு எப்படா சோறு கிடைக்கும்னு ஏக்கமா இருக்கும். மோர் ஆர்லெஸ் உங்க பிரச்சனையும் அதேதான். உங்களுக்கு கல்யாணம் ஆகல, அதனால பொண்ணுங்களை பார்த்தா ஏக்கமா இருக்கு. கல்யாணம் பண்ணுங்க, சரியாயிடும்.
Thank you doctor.
ம்
இப்போதான் என்னோட காம்ப்ளெக்ஸே கொஞ்சம் ரிலீவ் ஆயிருக்கு.
ம்
ஆனாலும் அடுத்தவங்க கேலியும் கிண்டலுமா பேசுறது மனசுக்கு கொஞ்சம் பெயினாக இருக்கு.
மிஸ்டர் கல்யாண், அடுத்தவங்க நம்ம மேல வச்சிருக்க ஒப்பீனியனை மாத்திக்கிட்டு தான் வாழணும்னா நம்மளால வாழவே முடியாது. அது அவங்க பிரச்சனை. இப்ப என்னையே எடுத்துக்கோங்க. I am a doctor, psychological counselling கொடுக்குறேன், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்றேன், அதை தாண்டி எவ்வளவோ சோசியல் சர்வீசஸ். ஆனா சொசைட்டில என் இமேஜே வேற. இதுக்காக எல்லார்கிட்டையும் போய் என் மேல இருக்க ஒப்பீனியனை மாத்திக்கோங்க மாத்திக்கோங்கன்னு கெஞ்சவா முடியும்? அவங்களா என்னைக்காவது தெரிஞ்சுப்பாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்க பார்வையும் வார்த்தையும் தப்பா தான் இருக்கும். அதனால அடுத்தவங்க ஒப்பீனியனுக்காக வாழாதீங்க, உங்க வாழ்க்கைய வாழுங்க. மறந்துடாதீங்க, always strength is life. By all means, all the best.
என்ன இதுக்குள்ள இருந்து வர?
என்ன பார்த்தாலே ஓடுறிய.
ஐயோ, நான் ஏதோ யதார்த்தமா ஓடுனேயா.
யதார்த்தமா ஓடுன எருப்பாங்கிறாலும் ஓட்டு யதார்த்தமா ஓடுனன்ற ஏன்?
ஏய், ஏன் கத்துற? வெளிய வாயா. என்ன மேட்ரு?
நான் சொல்றத நீ கேட்கலன்னா போக வேண்டிய இடத்துக்கு போவேன்.
புரியலையே. எங்க?
உப்பு தின்ற இடத்துக்கு போவேன்.
டாடா கம்பெனிக்கு தானே? போ.
தாத்தா கம்பெனிக்கு.
என்னென்ன வேணும்?
இது இல்லப்பா, 500 ரூபாய் கொடு.
அன்னைக்கு நீங்க பார்த்தது நான் இல்லனே.
தேனு பூனு
உள்ளே போ. பெருச்சாலி மாதிரி போறான்.
என்னாச்சு? என்னாச்சுமா?
சார், என் பொண்ணோட வாழ்க்கையே வேஸ்டா போச்சு சார்.
என்னாச்சு?
இனிமேல நான் உயிரோட இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை சார்.
இல்ல இல்ல, பதறாதீங்க பதறாதீங்க பதறாதீங்க. அம்மா, எங்க மண்டபம் ரொம்ப ராசியான மண்டபம், நான் பாத்துக்கிறேன். பதறாதீங்க, நான் பாத்துக்கிறேன். ஒரு நிமிஷம் சார், எல்லாரும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நீங்க நினைச்சா இந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம். மகாலட்சுமி மாதிரி பொண்ணு சார், யோசனை பண்ணி பாருங்க. ஸ்ரீதேவி மாதிரி பொண்ணு சார், நீங்க நினைச்சா வாழ்க்கை கொடுக்கலாம். நீங்க கட்டிக்கிறீங்களா? பத்திரமாத்து தங்க மாதிரி இருக்கா சார்? சார் நீங்க கட்டிக்கிறீங்களா சார்? தம்பி
பெரியவரே எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணிக்கிறியா கல்யாணம் பண்ணிக்கிறேன் கேட்கிறாரு.
ஆமா.
ஏன் அவர் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? கூப்பிட்டு கேள.
ஏ தம்பி, இங்க வாப்பா.
ஐயா
கேளு கேளு. அம்மா அழாதம்மா.
எல்லாரையும் போய் கட்டி நிக்கிறியா நீ? ஏன் இந்த பொண்ணை நீ கட்டிக்க வேண்டியதானே? பதில் பேச மாட்டியா? கம்முன்னு கிடக்குற ஊருக்கு தான் உபதேசமா?
சரி தாத்தா, இந்த குடும்பத்தோட மானத்துக்காகவும் இந்த பொண்ணோட வாழ்க்கைக்காகவும் இந்த பொண்ணை நானே கட்டிக்கிறேன்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
சூர்யா, என்னடா
ஏய், நீ ஏன்டா
நம்ம மண்டபத்தோட பேர் கட்டக்கூடாதுடா.
மண்டபம் பேரா? ஏய், மண்டபமே போயிடும், மரியாதை எந்திரிடா.
நம்ம மண்டபத்தோட பேரு மட்டும் இல்லடா, இந்த பொண்ணோட மானமும் கட்டக்கூடாதுன்னா நான் இப்படி பண்ணேன்.
ஓடி போன மாப்பிள்ளையே வந்தாச்சு, மரியாதையா எந்திரிக்கிறே இல்லையா? எந்திரிச்சு வாடா.
என்னடா அது உல்டாவாயிடுச்சு?
இந்தா, மரியாதையே போய் தாலியை கட்டு.
ஏண்டா ஓடுனதா ஓடுன, ரொம்ப தூரம் ஓடி இருக்க வேண்டியதானே? இந்த
ஓடினா மட்டும்.
ஓ.
மாப்பிள, உங்ககிட்ட ஏதாவது கில்மா வீடியோஸ் இருந்தா எனக்கு கொஞ்சம் அமுச்சு விட.
என்கிட்ட இப்ப இல்ல மாப்ள, டவுன்லோட் பண்ணோம்.
என்கிட்ட சுட்டாவது எனக்கு அமுச்சு விடு.
ஃபாரின் வீடியோவும் நீ பார்த்ததும் தான் இருக்கு.
ஏய், பழசை பார்த்து பார்த்து போர் அடிக்குது மச்சி, ஏதாவது ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாமான்ட்டு தான்.
மாப்ள அங்க பாரு.
கடையெல்லாம் பிரமாதமா தான் வச்சுக்கிறான்.
யாரு இவன்? ஊர் நாட்டா மாதிரி இருக்கான். ஹலோ,
என்ன தம்பி
மொபைலை வாங்க வந்தா மொபைலை பார்ப்பாங்க, நீ கடையவே பார்த்துக்கிட்டு இருக்க. நீ என்ன கடையை வாங்க வந்தியா என்ன?
நெக்கிலு கடனை வாங்க வந்தேன்.
பாருடா.
இப்ப பாரு, கடனா வாங்க வந்தியா, கடனா வாங்க வந்தியா?
பேச்சு
இந்த பாருடா.
மானு தேனு ஸ்பூனு.
அப்படியே மாட்டிக்க போகுது. இந்தா குடியா.
உள்ள போடு.
ஏ மச்சி,
ஏய் அப்புறம் பார்க்கலாம், நிறைய வேலை இருக்குடா.
ஏ மச்சான் இரு, வந்துடுறேன்.
என்ன மச்சி? போ போ போ.
ஹலோ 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 ஹலோ, ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்னயா உண்மையா? அதுக்கு நீ வேற ஆளை பாரு.
யோ, உங்ககிட்ட தான் நான் தெரிஞ்சுக்கணும்.
அட என்னயா நீ ரொம்ப ஆசைப்படுற, கேளு.
ஆமா, முதல்ல நீ யாரு?
யோ, இத்த கேட்கறதுக்காக போறவனை தடுத்த?
அதுக்கு இல்லையா, இந்த சிவா பண விஷயத்துல கொஞ்சம் கராரான ஆளு. நீயும் இங்க அடிக்கடி வர, உன்னை பார்த்ததும் அவனும் யோசிக்காம பணத்தை எடுத்து குத்துறான். என்ன மேட்ரு?
அதுவா? அட வாங்கின கடனுக்கு வட்டியை கொடுக்குறான், இதுல யோசிக்க என்ன இருக்குது?
யோ, உன்கிட்ட அவன் வட்டி கடன் வாங்கியிருக்கானா? வாயில நல்லா வந்துட போதியா? அவன் எவ்வளவு பெரிய இடம்?
யோ யோ யோ, இன்னைக்கு பெரிய இடத்துல இருக்கவன் ஊரை சுத்தி கடன் வாங்கி வச்சுக்கிறான். பேப்பர்லாம் படிக்கிறது இல்லையா நீ?
அவன் பெரிய ஆள் இல்லைன்றத கூட நான் ஒரு விதத்துல ஏத்துப்பேன். ஆனா நீ அவனுக்கு கடன் கொடுத்துருக்கேன்னு சொல்ற பத்தியா, சத்தியமா என்னால ஏத்துக்க முடியாதியா?
யோ, பஞ்ச வேஷத்துல இருக்கிறதா பணத்துக்கு சேஃப்டி. பார்த்த இல்ல எப்படி பதறி போய் பணத்தை கொடுத்தான்னு? யோ, இதெல்லாம் அவங்க கேட்டுன்னு இருக்காத, மனுஷன் சங்கடப்படுவாயா. அவன் கடன் நடத்துறது மட்டும் இல்லையா, குடும்பம் நடத்துறதே என்னாலதான். மூடு.
ஏய், என்ன அது?
பெஞ்சு போறதே பார்க்கல, படுக்க தானப்பா. அசியா இருந்து பத்துட்டேன்.
சரி, இந்தா வச்சுக்கோ.
ஆமா, இது எதுக்கு?
சும்மா வச்சுக்கோ.
டேய், நீ யாரையாவது உஷார் பண்றியா?
அப்ப அவன் உஷார் பண்ணிட்டானா?
இல்லப்பா. ஆமாப்பா ஆமாப்பா, உஷார் பண்ணிட்டான் உஷார் பண்ணிட்டான்.
சரி, விஷயத்த சொல்லு.
அது வந்து இது அம்பா நடந்தது.
அதான்ப்பா வேணும்.
யோ, காலையில தானே 500 ரூபாய் கொடுத்தேன்.
பணத்துக்காக வரல.
சரி கிளம்பு.
பஞ்சாயத்துக்காக வந்துக்கிறேன். லைன்ல ஆள் வெயிட்டிங்.
ஹலோ.
டேய் சிவா எங்கடா இருக்க?
தாத்தா, இங்கதான் பக்கத்துல.
என்ன பண்ற?
ஒண்ணும் இல்ல தாத்தா.
டேய், இப்படியே பண்ணிட்டு இருந்தா சுத்துற ஒரு பைசா கூட உனக்கு வராது, எல்லாம் போயிடும். ஆமா, எனக்கு தெரியும்டா, நீ அந்த பொண்ணு கூட பீச்சு பார்க்கு சுத்திட்டு இருக்க. அதை மறைக்கிறதுக்கு தான் புரோக்கருக்கு பணம் கொடுத்துக்கிட்டே இருக்க.
இல்ல.
என்ன, முதல்ல அவளை தலைமுடிக்கிட்டு என்ன வந்து பாரு.
தாத்தா.
என்ன தாத்தா? போன கீழே வைடா.
தாத்தா இந்தா. என்னயா?
நீ 500 ரூபாய் கொடுத்த, அவன் 1000 ரூபாய் கொடுத்தான், போட்டேன்.